தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Iron சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு spoon.
Taste Daily. Taste the Daily.
மேஷ ராசியில இருக்க பெண்கள் அவங்களினுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
ஸோ பொதுவாக வந்து மேஷத்தில் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா செவ்வாய் தான் இங்கே அதிபதியாக இருக்காரு. சூரியன் உச்சமாகக்கூடிய இடம், உங்களுக்கு சனி நீச்சமாகக்கூடிய இடம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னா வேகமாக இருக்கணும், கோவமாக இருக்கணும். அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இவங்களெல்லாம் வந்து நீ இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொன்னால் பிடிக்கவே பிடிக்காது. நான் வந்து எனக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்கேன்ற மாதிரி வரைமுறை வகுத்து வாழக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா மேசத்தில் பிறந்த பெண் பிள்ளைகள் தான். ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துட்டோம் அப்படின்னா எதையுமே வந்து அசால்ட்டை கடந்து போக மாட்டாங்க. நான் வாழ்ந்தது வரலாறாக இருக்கணுன்ற அளவுக்கு பதிவுல கொடுத்துட்டு போகக்கூடிய நபர்களாக தான் இந்த இதில் பிறக்கக்கூடிய பெண் பிள்ளைகளும் இருப்பாங்க.
மேஷ ராசியில இருக்க பெண்களினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்?
ஸோ அவங்களுடைய படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு யூனிக்னஸ், தனித்துவம்ன்ற மாதிரி.
மேஷ ராசி பெண்கள் அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது அவங்களுடைய காதல், இல்லற வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் மேம்?
இல்லற வாழ்க்கைன்னு எடுத்துக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் மேம். என்னன்னா இந்த புரிஞ்சுக்கக்கூடிய லைஃப் அமையணும். காதலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும். காதல் அப்படின்னு எடுத்துக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா இது ஒரு ஆண் மாதிரி அணுகக்கூடிய தன்மை இருக்கும். அந்த பையன் எதை பார்த்து மயங்குவான் அப்படின்னா அந்த பொண்ணுனுடைய வீரத்தை பார்த்து தான் மயங்குவான். வீரமங்கை நிறைய நம்ம பார்த்துருப்போம், ஜான்சி ராணி இவங்கெல்லாம் பார்த்துருப்போம். அந்த ஒரு வீரமங்கையா இருக்கக்கூடிய தன்மையை பார்த்து அப்படியே மதி மயங்கிருவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். இதுல என்ன ஒரு பெரிய பர்பஸ் அப்படின்னா இவங்களுடைய கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இதை புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க பிரச்சனை இல்லை. நிறைய பேர் மேசராசி பெண் பிள்ளையை பார்த்து பயப்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா
பொதுவா மேஷ ராசியில இருக்க பெண்கள் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு அறிவுறுத்தல் தர மாதிரி இருந்தா அது எந்த விஷயம்?
என்னன்னா வேகமா முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்றது அது அவங்களுடைய வேகத்தையும் ஒரு நிதான போக்கு இல்லாம செயல்படக்கூடிய நிலை. அதாவது ஆளுமை பண்பு சூப்பர். வீட்டை ஆளுவா, நாட்டை ஆளுவா, எல்லாத்தையும் ஆளுமை பண்பு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, எந்த இடத்துல அடிக்கணும் எந்த இடத்துல உதைக்கணும்ன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது சூப்பர் தான். ஆனா
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக kadhal jothidar eshwari மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம் பொதுவாக நம்ம ஜோதிட ரீதியா நிறைய பேருக்கு இந்தந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் குணாதிசயங்கள்ங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். இந்த பதிவுல முழுக்க முழுக்க பன்னிரெண்டு ராசியிலும் இருக்கின்ற பெண்களினுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா மேம்?
நிச்சயமாப்பா,
மேம் முதலாவதா மேஷ ராசியில இருக்க பெண்கள் அவங்களினுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
நிச்சயமா. காலச்சக்கரத்தின் ஒன்றாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மேசம். மேசத்துல பிறந்த பெண் பிள்ளைகள் சும்மாவே வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிங்கப்பெண் மாதிரி இருக்கா அப்படின்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு பேர் போன அமைப்பு யாருக்கு உண்டு அப்படின்னா மேசத்துல பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு உண்டு. ஒரு வீரம், பராக்கிரமம், தைரியசாலி, வீரம், அந்த மாதிரி சொல்றோம் பார்த்தீங்களா, படிப்படியாக அடிக்கிட்டே போகலாம் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பிள்ளை தான் மேசத்துல பிறந்த பெண் பிள்ளைகள். இவங்களுடைய குணாதிசயம் நேச்சுரலா எல்லாருக்கும் அந்த ஒரு கேரக்டர் இருக்கும்ல, இந்த மாதிரி கேரக்டர் இவங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பழகுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குன்ற மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கே தெரியாத பல விஷயங்கள் வந்து அவங்களுடைய கேரக்டர், இவ்வளோ நாள் என் பொண்ணு இப்படி இருக்கிறதுக்கு இதான் ரீசனோ அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் அது. ஸோ அதனால தான் பர்டிகுலராக இந்த பெண்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டோம்னா நம்மளுடைய கூட பழகக்கூடியவங்க ஓகே இவங்களோட நேச்சரே தான் அப்படின்றதுக்கு ஒரு இது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் இல்லைங்களா. ஸோ பொதுவாக வந்து மேஷத்துல அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா செவ்வாய் தான் இங்கே அதிபதியாக இருக்காரு. சூரியன் உச்சமாகக்கூடிய இடம், உங்களுக்கு சனி நீச்சமாகக்கூடிய இடம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னா வேகமாக இருக்கணும், கோவமா இருக்கணும், அது ஒரு பக்கம் இருந்தா கூட ஒரு தைரியம் வேணும்ல, எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு தைரியமா இருக்கணும். இவங்களுக்குலாம் என்னென்ன பிரச்சனைனாங்க, ஒரு இடத்துல ஆண் பெண் பாகுபாடு இல்லாம பழகுவாங்க. இவங்க வந்து வீட்டுல என்ன நினைப்பாங்க, ஏய் பொம்பளை பிள்ளை அடக்க ஒடக்கமா இருக்கா, நாளைக்கு போற வீட்டுல போய் நீ என்ன எப்படி இருப்ப, இதெல்லாம் தேவையா உனக்கு, இப்படிதான் இருக்கு, என்ன வளர்த்து வச்சிருக்கேன், என்னதான் கேள்வி கேட்பாங்கன்ற அளவுக்கு திட்டுவாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பாகுபாடு பார்க்காம பழகக்கூடிய தன்மை இருக்கும். இயல்பாவே வந்து அந்த குழந்தை பக்குவம், ஒரு குழந்தை மனப்பக்குவம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மனோபாவம் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தன்மை உண்டு. எதையுமே வந்து எளிமையா, அதாவது கோபத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இந்த குழந்தையான ஒரு மனநிலைக்குள்ளதான் ரொம்ப ஸ்ட்ராங்கான தெளிவான டெசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட ஒரு தைரியம் இருக்கும். ஆளுமை பண்பு, அடிச்சுக்கவே அசராத அசராம அடிக்கிறாடா, எங்கேருந்து தான் இவ்வளவு சுறுசுறுப்பு வருதுன்னு சொல் தெரியலன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. ஒரு தைரியமா இருக்கக்கூடிய இடத்துல இந்த இடத்துல நம்ம பேசணுமா பேசக்கூடாதா, தப்புன்னு உடனே தட்டி கேட்பாங்க. ஒரு ஆணுக்கு நிகரான ஒரு பெண்ணாக ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருப்பாங்க. இவங்களெல்லாம் வந்து நீ இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொன்னா பிடிக்கவே பிடிக்காது. நான் வந்து எனக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்கேன்ற மாதிரி வரைமுறை வகுத்து வாழக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா மேசத்துல பிறந்த பெண் பிள்ளைகள் தான். ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில எடுத்துட்டோம் அப்படின்னா எதையுமே வந்து அசால்ட்டை கடந்து போக மாட்டாங்க. நான் வாழ்ந்தது வரலாறா இருக்கணுன்ற அளவுக்கு பதிவுல கொடுத்துட்டு போகக்கூடிய நபர்களாக தான் இந்த இதுல பிறக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா இவங்களுடைய கேரக்டர் எடுத்துக்கும் போது சில விஷயங்கள்ல ரொம்ப வந்து அந்த வேகம் கோவம்ன்றதுல வந்து எப் ஒரு நிதான போக்கு இல்லாத போது அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா வேகத்துல தவறான முடிவு எடுத்துட்டோமோ, ஐயோ கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமோ அப்படின்னு செஞ்சுட்டு ஒரு பக்கம் திங்க் பண்ணக்கூடிய நிலைகளும் உண்டு.
மேம், இப்போ பொதுவா மேஷ ராசியில இருக்க பெண்களினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் மேம்?
நிச்சயமா மேம், எப்பயுமே ஆளுமை திறன் ரொம்ப அழகா இருக்கக்கூடிய நபர்கள் தான் உங்களுக்கு வந்து மேஷத்துல பிறந்த பெண் பிள்ளைகள். ஸோ அவங்களுடைய படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு யூனிக்னஸ், தனித்துவம்ன்ற மாதிரி. இப்போ மெடிக்கல் ஓரியன்டாக எடுத்துக்கோங்களேன், மெடிக்கலாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸாக இருக்க ஒர்க் பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களுமே சரி. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சு சுயமா சொந்தமா ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்றது, தொழில் பண்ணணும் அப்படின்னா கூட ஒரு நான் தான் இப்போ அந்த காட்டுக்கு ராஜான்றது மாதிரி வாழக்கூடிய அமைப்புன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு ஏதோ ஒரு ஈடுபாடு இருக்கும். அதே மாதிரி சர்ஜனாக இருக்கிறது, உற்பத்தி பொருள் எங்கெல்லாம் வந்து ஒரு பொருள் உற்பத்தி செய்கிறாங்களோ அது சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய தன்மை உண்டு.
கண்டிப்பா. இப்போ மேஷராசி பெண்கள் அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது அவங்களுடைய காதல், இல்லற வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் மேம்?
இல்லற வாழ்க்கைன்னு எடுத்துக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் மேம். என்னன்னா இந்த புரிஞ்சுக்கக்கூடிய லைஃப் அமையணும். காதலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும். காதல் அப்படின்னு எடுத்துக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா இவங்களுக்கு எப்படி லவ் பண்ணுவாங்கன்னா அது ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியாக தான் இருக்கணும். அதாவது ஒரு பையன் ஒரு பொண்ணு வந்து இந்த இடத்துல அடிச்சு அந்த பையன் ஒருத்தனை வந்து அடிக்கிறா, திமிரா பிஹேவ் பண்றா, அவளோட திமிரு தான் எனக்கு பிடிச்சி, அதை பார்த்து அவன் லவ் பண்ணேன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ எதுக்கும் துணிஞ்சவங்கன்றப்போ கொஞ்சம் கூட அந்த பெண்ணுக்கான நளினம் இருக்காது. இது ஒரு ஆண் மாதிரி அணுகக்கூடிய தன்மை இருக்கும். அந்த பையன் எதை பார்த்து மயங்குவான் அப்படின்னா அந்த பொண்ணுனுடைய வீரத்தை பார்த்து தான் மயங்குவான். வீரமங்கை நிறைய நம்ம பார்த்துருப்போம், ஜான்சி ராணி இவங்கெல்லாம் பார்த்துருப்போம். நிறைய வரலாற்றுல பா பார்க்கக்கூடிய விஷயங்கள், கதைகள்ல படிச்ச மாதிரி அந்த ஒரு வீரமங்கையா இருக்கக்கூடிய தன்மையை பார்த்து அப்படியே மதி மயங்கிருவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். இதுல என்ன ஒரு பெரிய பர்பஸ் அப்படின்னா, ஒரு பையன் அந்த பொண்ணை விரும்புறான், மேசராசி பெண் விரும்புறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு போய் நான் அவனை விரும்புறேன்னு சொல்ல மாட்டான். ஸோ தனித்துவமே என்ன அப்படின்னா, நீ அப்படியே அவனை வந்து ஃபுல்லா அவனோட ஆர்வத்தையும் அவனுடைய கவனத்தையும் இவ பக்கம் ஈர்க்கிறதுக்கான அத்தனை ஒரு வேலைகளும் செய்யக்கூடிய தன்மை உண்டு மேசராசி பெண் பிள்ளைக்கு உண்டு. ஸோ இவங்களுடைய கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இதை புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க பிரச்சனை இல்லை. நிறைய பேர் மேசராசி பெண் பிள்ளையை பார்த்து பயப்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, சில வீட்டில் சொல்றது கூட உண்டு. மாமியார் சொல்லுவாங்க, என் பையனுக்கு திறமை இல்லைங்க, என் மருமக குடும்பத்தை வழிநடத்தி கொண்டு போயிடுவா, எனக்கு கவலை கிடையாது. மேசராசி பெண் பிள்ளையை பார்த்தா ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஆளும் மாமியாருக்கு உண்டு. ஆனா நேரா பேச மாட்டாங்க, பின்னாடி சொல்லுவாங்க, என் மருமக பார்த்துப்பாங்க, எனக்கு கவலை கிடையாதுன்ற அளவுக்கு அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு கர்வமான சொல்லுனே சொல்லலாம் மேசராசி பெண்ணுக்கு. சில நேரங்கள் என்ன ஆகும்னா, என் பையன் அந்த அளவுக்கு இல்லையே, நேற்று நேரம் வந்து இவ்வளவு தூரம் ஆட்டி படைக்கிறான்னு சில நேரங்கள்ல அவங்களுக்குள்ள ஒரு மன கருத்து வேறுபாடு கூட வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு.
மேம், இப்போ பொதுவாக மேஷராசியில இருக்க பெண்கள் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு அறிவுறுத்தல் தர மாதிரி இருந்தா அது எந்த விஷயம் மேம்?
கண்டிப்பா. என்னன்னா வேகமா முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்றது அது அவங்களுடைய வேகத்தையும் ஒரு நிதான போக்கு இல்லாம செயல்படக்கூடிய நிலை. அதாவது ஆளுமை பண்பு சூப்பர். வீட்டை ஆளுவா, நாட்டை ஆளுவா, எல்லாத்தையும் ஆளுமை பண்பு, அந்த ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, எந்த இடத்துல அடிக்கணும் எந்த இடத்துல உதைக்கணுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது சூப்பர் தான். ஆனா அதே சமயத்துல குடும்பம்னு வரும்போது அதே அந்த கோவத்தையும் வேகத்தையும் அதுக்குன்னு ஒரு முகம் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்க முக்கால்வாசி பேர் இதுல தான் ஒர்க், பெண் வயசுராசி பெண் பிள்ளைகளா இருப்பாங்க. அப்ப அந்த வேகத்தை உள்ள வச்சுட்டு இருக்க ஒரு ஆளுக்கு வந்து வீட்டுக்கு வந்தோடனே அந்த நளினம், அந்த பெண்ணுக்கான விஷயம், அந்த விட்டு கொடுக்கறது, அந்த கோபமில்லாத வார்த்தைகள் யூஸ் பண்றது, இதெல்லாம் தான் அவங்கள குடும்பத்தை சிறப்பா வழிநடத்தி கொண்டு போறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதம்னே சொல்லலாம். ஸோ அவங்களுடைய அந்த நளினமும் அந்த தன்மையும் எங்க எந்த இடத்துல எப்படி பேசணுன்றது வெளியில இருக்கிறது மாதிரி அதே முகத்தோட இங்க வந்துட்டாங்க அப்படின்னா அது குடும்பம் வந்து குடும்பமா இருக்காது. ஸோ அந்த இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கண்டிப்பா வேணும்.
நிச்சயமா இதை பார்க்கிற மேஷராசிக்காரங்க வந்து அந்த விஷயத்துல அவங்கள திருத்திப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. மேம், நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவிலும் பேசுவோம் மேம். நன்றி.
நன்றி.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Iron சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு spoon.
Taste Daily. Taste the Daily.